நாங்களும் வந்து ஃப்ரெண்டு எல்லாம் 3 பேர் கோயிலுக்கு போகணும் தான் இன்றைக்கி பிளான் போட்டோம். ஸோ ஃபைனலாக நாங்களும் வந்து ஃப்ரெண்டு எல்லாம் சேர்த்து 3 பேர் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஊரில் தான் இருக்கோம். இந்த கோயில் 1 கிலோமீட்டர் தூரமாக இருக்குது. இந்த எல்லாம் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து கோயில் மார்க்கெட்டு உள்ளே தான் இருக்கோம் இப்போ. ஆனால் நம்ம கோயில் முன்னாடி தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற கோயில்.
Guys, நம்ம எங்க வந்திருக்கோம்னா வந்து பாத்தீங்கன்னா சிறுவாபுரியில உள்ள முருகன் கோயில், பாலமுருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கு நம்ம வந்து பார்க்கிங் பாட்டி இப்போ உள்ள போயிட்டு இருக்கோம். வாங்க போலாம்.
हम लोग वो मिलेगा बोल के। ये देखो इतना सारा भीड़ है दोस्तों। अब ये देखो इतना लाइन है। तो ये माला है, भगवान को जो जिसको दान करना है वो दे सकते हो।
இது லாஸ்ட்ல போயிட்டு இருக்கேன்.
हाय हेलो
ஹாய் கைஸ்.
दोस्तों।
இன்னைக்கு நம்ம என்ன வந்திருக்கேன்னா,
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா நம்ம வந்து சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
दोस्तों हम लोग வந்து शिवन मंदिर में आ चुके हैं।
ஏய், முருகன் கோயிலியா அது?
मुरुगन कोइला, ठीक है, सॉरी भाई।
ஏன் யார் இப்படி சிவன் அவங்க அப்பனை கூப்பிடுற நீ?
दोस्तों ये मेरे को मंदिर मालूम नहीं, मेरा ये दोस्त लोग बोला ये मंदिर में जो सब जो मांगते हैं, जो कमाना करके सब कुछ मिलते हैं। तो हम वो मंदिर में आ चुके हैं। ये अम्मा अम्मा कुछ हाई करेंगे अपनी।
டாடா கட்டிக்கலாம்.
अक्का पाकला। तो हम अभी माला लेके जाने वाले हैं। तो हम दोस्त 3 आदमी हैं, राजा कुमार है। तो हम अभी मंदिर के अंदर जाने वाले हैं, देखेंगे।
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கடைக்கு வந்திருக்கோம் கோயில்கிட்ட. கோயில்கிட்ட வந்து அம்மா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்துட்டு கோயில் எத்தனை வருஷம் இருக்கு, கோயில் என்னென்ன சிறப்பு இருக்கு எல்லாம் வந்து கேட்போம். வணக்கம்மா.
வணக்கம்பா.
கோயில் வந்து எத்தனை வருஷம் ஆகுது? நீங்க வந்து எத்தனை?
20 வருஷமா இருக்குதுப்பா. 20 வருஷமா ஃபேமஸ் இந்த கோயில். என்ன வேண்டிக்கிறாங்களோ அப்படியே நடக்கும்.
சரிங்க.
அதனால ரொம்ப கூட்டம்.
இந்த கோயிலோட சிறப்பு, பெரிய சிறப்புனா என்னன்னு நீங்க சொல்லலாம்?
பெரிய சிறப்புன்னா மரகத கல்லோட பிறந்தாரு முருகர். இங்க மயிலோட மரகத கல்லோட இதே கோயில்ல விநாயகர் கோயில் பக்கத்துல தொரவுல பிறந்தாரு.
மரகதங்களோட பிறந்தவர்.
அதனால மரகத கல்லோட பிறந்ததுனால விசேஷம் அதிகம். என்ன வேண்டிக்கிறாங்களோ அது அப்படியே நடக்கும். குழந்தை இல்லைன்னா நடக்கும், கல்யாணம் பண்ணலன்னா கல்யாணம் பண்ணுவாங்க. 6 வாரம் வந்து ஃபேமஸ், 6 வாரம் வந்து போவாங்க. எதனா பெருசா செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடுக்கணும்.
6 வாரத்தும் வந்து தொடர்ந்து வந்தோம்னா கல்யாணம் ஆயிடும்.
தொடர்ந்து வரலாம்.
6 வாரம் முடிஞ்சிடுச்சேன்னா எதனா பிரசாதம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தொடர்ந்து மாலை கடை 20 வருஷமா மாலை கடை வச்சுங்கிறேன்.
சரிங்க, அவ்வளோதான்.
நல்ல ஃபேமஸ். என்ன வேண்டிக்கிறாங்களோ அப்படியே நடக்கும்.
கடை வியாபாரம்
சூப்பரா போகுது. முருகர் அருளால ஒருத்தர் ஒரு மாலை கூட நிக்காது. போயிது போய்தான் போய்துங்க.
சரி அம்மா, டெய்லி அவ்வளோ கூட்டமா இருக்கும்?
டெய்லி இருக்காது, செவ்வாய்க்கிழமை தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் கூட்டம் இருக்கும். மற்ற டைம் எல்லாம் காலியா இருக்கும். 1 மணிக்கு நட சாத்திடுவோம், நார்மலா இருக்கும்.
நார்மலா இருக்கும். இங்க அன்னதானம் இது அந்த நிகழ்ச்சியில
அன்னதானம் வந்து டெய்லி போடுவாங்க. டெய்லி அன்னதானம், டெய்லி அன்னதானம்.
டெய்லி டெய்லி அன்னதானம். சரி.
பசியோட போக வேண்டிய வேலையே இல்லை.
அது உண்மைதான்.
பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாவே போதும்.
நாங்களே அது கரெக்டு தான். நாங்க அவரு பஸ்ஸில தான் வந்தோம்.
அவ்வளவு ஃபேமஸ்.
பஸ்ஸில் வந்தபோது உள்ள பிரசாதம் கொடுக்கும்போது சாப்பிட்டு அதுவே ஃபுல்லாக ஆயிருச்சு.
கொடுப்பாங்க, நிறைய பிரசாதம் கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா,
அவங்க அவங்க பிரார்த்தனை முடிஞ்சிச்சேன்னா கொடுத்துட்டு போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி, நன்றிமா.
நன்றி.
அவருங்க இல்ல, இது என்ன லைனு? ஏய் கோவிந்தா,
இந்த ஆளு அவர் दोस्तों ये सब मंदिर है।
சொல்லுங்க.
ஐயா, உப்பு சுத்தி போட்டீங்கன்னா உங்க கஷ்டம்லாம் தீந்துரும், உங்க கவலை எல்லாம் தீரும். நீங்க நினைச்சது நிறைவேறும் ஐயா. நீங்க நினைச்சு கொட்டுறது நிறைவேறும். உங்க கஷ்டம் எல்லாம் தீந்துரும் ஐயா. உப்பு முருகன் வெற்றி பெறது இந்த உப்பாலதான் ஐயா. முருகன் சண்டை போடும் போது இந்த உப்பு கீசி கொட்டிட்டு தான் போய் சிறுவர் வில்லு இடத்த சிறுவாபுரியில பிறந்தது. முருகன் பிறந்த இடம். முருகனுக்கு தேவையானது இந்த உப்பு ஐயா. நீங்களும் இந்த உப்பு நினைச்சு கொட்டினீங்கன்னா நிறைவேறும் ஐயா.
நாங்களே காலையில் 8 மணிக்கு தான் வந்தோம். சரி, காலையில் வந்தால் கூட்டம் கம்மி இருக்கணும்னு வந்தோம். பார்த்தா பயங்கரமாக கோயில் உள்ளே வந்துட்டோம். நம்ம ஃப்ரெண்டு எல்லாரும் நின்றுட்டு இருக்கோம் லைனில். ஸோ நம்ம வந்து இந்த லைன் தாண்டி தான் கோயில் உள்ளே போகணும். கோயில் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாமி பார்க்க முடியும். நாங்களும் வந்து கோயில் உள்ளே வந்துட்டோம். இதுக்கப்புறம் சாமி பார்ப்போம். கோயிலில் என்னென்ன நடக்குது எல்லாம் பார்ப்போம். ஹாய் தோஸ்தோ, எல்லாரும் சொல்லுவோம் இங்கேயே சாமி பார்க்கல. சாமியே பார்க்கலன்னா கோயில் உள்ள கேமரா அலௌடு கிடையாது.